சிந்திப்போமே. ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி நான்கு. சென்னி மலர் கை வைத்தான் இன்பம் மல்கியதே. ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் விளக்குகிறார். முழங்கால் அளவு நீண்ட கூந்தல் உடைய பெண்களுக்கு மலர் மாலை சூட்டி அவர்களது தோள் இன்பம் நுகரும் எளிய ஆண்மகன் நான். என்னையும் ஒரு பொருளாக எண்ணி தன் திருவடியில் அன்பு வைக்கும் பேற்றையும் தந்தான். என் உள்ளத்தை பிளக்கின்ற ஐம்பொறிகளை அடக்கினான். என் தலையில் தன் மலர் கையை வைத்தான். வாழ்க நீ என்று பெருவாழ்வு அருளினான். எனக்குள் பேரின்பம் ஊறி நிறைந்தது. இப்படியாக திருவடி அன்பு பேர் இன்பம் நல்கும் என்று விளக்குகிறார். பாடலை காணலாமே. தாழ்கின்ற கூந்தல் மலர் சூட்டி தையலர் தோயும் இன்பத்து ஆழ்கின்ற என்னை தன் பாதத்தில் ஆர்வம் அளித்து உளத்தை போழ்கின்ற ஐம்பொறி போழ்ந்து பஞ்சாக்கர பூரணன் மெய்வாழ்க என்று சென்னி மலர் கை வைத்தான் இன்பம் மல்கியதே. சென்னி மலர் கை வைத்தான் இன்பம் மல்கியதே என்று ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் தன்னுடைய ஸ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி எனும் அழகிய நூலில் ஏழாவது பாடலில் மிக அருமையாக விளக்குகிறார். குரு பாதம் பணிவோம், பொறி அடக்குவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.